நவராத்திரியின் ஒன்பது நாட்கள். நவராத்திரியின் முதல் நாளில் கன்யா பூஜை அல்லது மகேஸ்வரியில் துர்காவை பாலாவாக வணங்குகின்றனர். இந்த நாளில் தேவி மது மற்றும் கைதாபா பேய்களை கொன்றதாக நம்பப்படுகிறது. மது கைடபர் என்ற அரக்கர்களின் அழிவிற்கு காரணமாக விளங்கிய தேவியை அபயம், வரதம், புத்தகம், அக்கமாலை ஆகியவற்றை கொண்ட கரங்களோடு குமரி வடிவமாக அலங்கரிக்கின்றனர். மல்லிகை, வில்வம் முதன்மையாக பூஜை செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நாளுக்கான சரியான பிரசாதம் வெண்பொங்கல், காராமணி சுண்டல். தோடி ராகத்தில் பக்தி எண்களை பாடுவது தேவியை பிரியப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது நாள் தேவி கௌமாரி அல்லது ராஜராஜேஸ்வரி என்று வணங்கப்படுகிறாள். மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்பட்ட தேவியை ராஜராஜேஸ்வரியாக கரும்பு, வில், மலரம்பு, பாசாங்குசம் ஏந்தியவளாக அலங்கரிக்கின்றனர். பூஜை தொடங்குவதற்கு முன்பு மக்கள் அரிசி மாவில் கட்டா கோலம் வரைகின்றனர். இரண்டாவது நாளில் ஜாஸ்மின் மற்றும் துளசி வழிபாட்டிற்கு பயன்படுத்துகின்றனர். புளியோதரை, புட்டு, மாம்பழங்கள் நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. கல்யாணி ராகத்தில் பாடுவது சிறப்பு. மூன்றாம் நாள் வராகி. மகிஷாசுர வதம் செய்த தேவி சூலாயுதத்தை கையில் ஏந்தி மகிஷனின் தலைமீது விற்றிருக்கும் கோலத்தில் கல்யாணி வடிவமாக அலங்கரிக்கின்றனர். அரிசி மாவில் ரோஜா அல்லது தாமரை வடிவமைப்புகள் அல்லது பூக்களை பயன்படுத்துவதன் மூலம் கோலம் வரைவது நல்லதாக கருதப்படுகிறது. பூஜை செய்ய செண்பகம், சம்மங்கி, மறிக்கொழுந்து சிறந்தது. சர்க்கரை பொங்கல், எள்ளு பொடி சாதம் நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. காம்போதி ராகத்தில் பாட வேண்டும். நான்காம் நாள் லட்சுமி வடிவத்தில் வணங்கப்படுகிறாள். வெற்றி திருக்கோலத்தில் காட்சியளிக்கும் துர்க்கையை ஜெய துர்க்கை என்றும் ரோஹிணி துர்க்கை என்றும் அழைப்பர். சிம்மாசனத்தில் அமர்ந்து இன்னல்களிலிருந்து விடுபட்ட தேவர்களும் முனிவர்களும் செய்யும் தோத்திரங்களை ஏற்று அவர்களுக்கு அருள் பாலிக்கும் கோலத்தில் வீற்றிருக்கிறாள். அரிசி மாவில் பாடிக்கோலம் அல்லது படிகளின் வடிவத்தில் ரங்கோலி அச்சடாயை பயன்படுத்துதல். அரிசி, மஞ்சள், நெய் ஆகியவற்றின் கலவை அச்சடா என்று கருதப்படும். தேவியின் சிலையை காட்டு மஞ்சள் கொண்டு அலங்கரித்து வாசனை எண்ணெயை பூசி பன்னீரால் தெளித்து ஜாதி மல்லி, ரோஜா பூவினால் வணங்க வேண்டும். கதம்ப சாதம், தயிர் அரிசி சாதம், பச்சை பட்டாணி, நிலக்கடலை சுண்டல், எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக வழங்குவது சிறப்பு. பைரவி ராகத்தில் பாட வேண்டும்.
ஐந்தாம் நாள் வைஷ்ணவி. துர்க்கை சுகாசனத்தில் வீற்றிருந்து சும்பன் என்ற அசுரனால் அனுப்பப்பட்ட தூதுவனாகிய சுக்ரீவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் பாவனையில் அலங்கரிக்கப்படுகிறாள். மோகினி வடிவத்திலும் அலங்கரிக்கின்றனர். வங்காள கிராம் மாவை பயன்படுத்தி ரங்கோலி வரையவும் பறவைகளை ஒத்த வடிவமைப்புகள் சிறந்தவை என்று கூறப்படுகிறது. பவாஜா மாலி, பாரிஜாதம், முல்லை ஆகிய மலர்கள் கொண்டு பூஜை செய்கின்றனர். வெண்பொங்கல், வடகம், பாயாசம், மொச்சை பயிர் சுண்டல் நைவேத்தியமாக வழங்குகின்றனர். பந்துவராளி ராகத்தில் பாட வேண்டும். குறிப்பாக பஞ்சமாவாரணை கீர்த்தனைகளை பாட வேண்டும். ஆறாம் நாள் இந்திராணி. சாந்தி தேவியின் பாணியில் அலங்காரம் செய்யப்படுகிறது. சர்பராஜா ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கோலத்தில் சண்டிகா தேவியாக தூம்ரலோசன வதத்திற்குரிய தோற்றத்தில் அலங்கரிக்கப்பட்டு கையில் அக்கமாலை, கபாலம், தாமரைப்பூ, பொற்கலசம் ஆகியவற்றை கொண்டு அலங்கரிக்கப்படுகிறாள். பிறையணிந்த தோற்றத்தில் அருட்காட்சி தருகிறாள். சிவப்பு பட்டு பயன்படுத்தி சிலையை அலங்கரித்து சிவப்புக்கல் பதித்த ஆபரணங்களால் அலங்கரிக்கின்றனர். கோலம் வரைகையில் வங்காள கிராமாவில் தேவியின் பெயரை எழுதுங்கள். பூஜைக்கான மலர்கள் சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். ஒளிவண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி குங்கும பூவை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். நீங்கள் பூஜைக்குரிய பாரிஜாதத்தையும் பயன்படுத்தலாம். தேங்காய், அரிசி, எள்ளு சாதம் முதலானவற்றை நெய்வேத்தியமாக வழங்குவர். நீலாம்பரி ராகத்தில் பாட வேண்டும். ஏழாம் நாள் அன்னபூரணி. சண்ட முண்டர்கள் என்ற அசுரர்களை வதம் செய்த பிறகு பொற்பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் கோலத்தில் பூஜிக்கப்படுகிறாள். இவளை சாம்பவி என்றும் அழைப்பர். மஞ்சள் சபையர் ஆபரணங்களால் தேவியை அலங்கரிக்கின்றனர். சரஸ்வதி தேவியாக தாளம்பூ, தும்பை பூவை கொண்டு, மல்லிகை பூவை கொண்டு வழிபாடு செய்கின்றனர். எலுமிச்சை சாதம், கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் நைவேத்தியமாக வழங்குகின்றனர். பிலாஹரி ராகத்தில் பாட வேண்டும். எட்டாம் நாள் நரசிம்மி. ரகதபீஜன் என்ற அரக்கனை கொன்ற பிறகு கருணாமூர்த்தியாக தோன்றுகிறாள். தாமரை வடிவமைப்பில் ரங்கோலி வரைய வேண்டும். மரகத கற்கள், பச்சை பட்டு துணி பயன்படுத்தி சிலையை அலங்கரிக்கின்றனர். ரத்தபீஜன் வதைக்கு பின் கருணை நிறைந்தவளாக அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறாள். இந்த கோலத்தில் அஷ்ட சித்திகளும் புடைசூழ வீற்றிருக்கிறாள். இன்று பூஜைக்கான மலர்களில் ரோஜா, சம்மங்கி, முதலானவற்றை பயன்படுத்துகின்றனர். பால் சாதம், பாயாசம், அப்பம் நைவேத்தியமாக கொடுக்கப்பட வேண்டும். புன்னகவராளி ராகத்தில் பாட வேண்டும். ஒன்பதாம் நாள் நவராத்திரியின் கடைசி நாள் சாமுண்டி. அம்பு, வில், அங்குசம், சோளம் முதலானவற்றை லலிதா பரமேஸ்வரி வடிவத்தில் அலங்கரிக்கின்றனர். கரங்களில் வில், பாசம், அங்குசம், சூலம் ஏந்தியவளாக சிவசக்தி வடிவமாக காமேஸ்வரியாக காட்சியளிக்கிறாள். அரக்கர்களை அழித்த தோற்றம். வாசனை பொடிகளை பயன்படுத்தி இந்த ஆயுதங்களின் வடிவமைப்புகளை வரைந்து தேவியை வைர நகைகளால் அலங்கரிக்கின்றனர். தாமரை, மறிக்கொழுந்து ஆகியனவற்றை பயன்படுத்தி பூஜை செய்கின்றனர். எள் சாதம், கோண்டா கடலை சுண்டல், அக்கார வடிசல் நெய்வேத்தியமாக படைக்கின்றனர். ராகவசந்தாவில் பாடுவது நல்லது.